ஓகே,
ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணாலும் hair fall இருக்கும். பல வருஷமா பல மாச கணக்கில் ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணாதவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதிகமாக hair fall ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆயில் யூஸ் பண்ணுறதுனால hair growth இருக்குங்களா இருக்காதா?
இப்போ ப்ரெக்னன்சி டைமில் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் அதிகமாக hair fall ஆக ஆரம்பிக்கும். இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் டைமில் டெலிவரியில் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் எனக்கு கண்டினியூஸாக hair fall இருந்துக்கிட்டே இருக்குன்ட்டு நிறைய லேடிஸ் வந்து சொல்லுவாங்க.
நேச்சுரலான டை ஏதாவது இருக்குங்களா மேம்?
நமக்கு இண்டிகோ அப்படின்ற லீவ்ஸ் இருக்கு, அவுரி இலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது கூட நம்ம மருதாணி, திரிஃபலா, எலுமிச்சை சாறு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பேஸ்ட் மாதிரி நைட் ஓவர் நைட் நம்ம வச்சிடணும். கடலை பருப்பு, பாசி பருப்பு அரைச்சி வச்சுட்டு அதை போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அது பண்ணதுக்கப்புறம் நம்ம இமீடியட்டாக ஒரு கண்டிஷனர் நான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க.
ஹாய் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். 10 இயர்ஸில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் சொல்யூஷனே கிடைக்கவே கிடைக்கல அப்படின்னு நிறைய ஷாம்ப்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
எல்லா பிராண்டும் ஷாம்பு என்ன மாதிரி இது ஆக்சுவலாக ஹேர் வந்து சாஃப்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன் மேம். கொஞ்சம் hair fall ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பவும் ஷாம்பு வேறு மாற்றி பார்த்தேன்.
ம்
அண்ட் இந்த பிராண்ட் ஷாம்பு நல்லா இருக்கும்னு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு அந்த ஷாம்பு யூஸ் பண்ணேன்.
ம்
கடைசியாக எது போட்டாலுமே ஹேர் ட்ரையாக இருக்குது, hair fall ஆகுதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டையும் போயிட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ண ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
பட் ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு கர்லிங் ஹேர் ஸ்ட்ராங்காக இருக்கும், hair fall ஆகவே ஆகாதுன்னு சொன்னாங்க. பட் இன்னும் எனக்கு hair fall ஆகிட்டே இருக்கு. சித்த மருத்துவத்தில் இதுக்கான ட்ரீட்மெண்ட்கான ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா?
நீங்க சொன்ன மாதிரி hair fall இந்த ப்ராப்ளம் 10 இயர்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கிரே ஹேர் வந்து இப்போ நிறைய ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ்க்கு பார்க்க முடியுது, யங் அடல்ட்ஸ்க்கு பார்க்க முடியுது. hair fall தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நிறைய கெமிக்கல்ஸ் பேஸ்டு ஷாம்பூஸ் எல்லாம் யூஸ் பண்றது நிறைய hair fall ஆகுது பார்க்குறோம். ஒரு சைட்ல எல்லாருமே சொல்றது ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணாலும் hair fall இருக்கும். பல வருஷமா பல மாச கணக்கில் ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணாதவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதிகமாக hair fall ஆக ஆரம்பிச்சிடும் இந்த ஆயில் அப்ளை பண்ணாம கொஞ்ச நாள் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அந்த டீன் ஏஜ்லயா இருக்கட்டும் இல்லை யங் ஏஜ்ல இருக்கட்டும், அந்த ஹார்மோன்ஸ்னால ஹேர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கலாம். பட் சர்டன் ஏஜ்க்கு அப்புறம் ஒரு 30 இயர்ஸ் கிராஸ் பண்றாங்க. இதுவே லேடிஸா இருக்காங்கன்னா இப்போ ப்ரெக்னன்சி டைம்ல ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் அதிகமாக hair fall ஆக ஆரம்பிக்கும். இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் டைம்ல டெலிவரியில ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் எனக்கு கண்டினியூஸாக hair fall இருந்துகிட்டே இருக்குன்ட்டு நிறைய லேடிஸ் வந்து சொல்லுவாங்க. வித்தின் ஒரு 2 இயர்ஸ்ல பார்த்தோம்னா இவ்வளோ திக்கா இருந்த ஹேரோட டென்சிட்டி ரொம்ப கம்மியாயிடுச்சு, குச்சி மாதிரி ஆயிடுச்சு. இப்படியே போச்சுன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சொட்டை விழுந்துருமோ, மண்டெல்லாம் தெரியுது அப்படின்னு கவலைப்படுறவங்களா இருக்காங்க. கிளிப்ஸ் எல்லாம் காட்டுவாங்க பேக்ல வச்சு, மேம் இது யூஸ் பண்ணி இவ்வளோ பெரிய கிளிப் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ பாருங்களேன் எனக்கு பேண்டு கூட போட முடியல, என்னன்னே தெரியல, எனக்கு ஏஜ் வந்து 32 தான் ஆகுது, 33 தான் ஆகுது. இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஆயில் அப்ளை பண்ணலாமா வேண்டாமா ஹேருக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் ஆயில் அப்ளை பண்றவங்க எல்லாருக்குமே hair growth ஆயிடுதா? அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஹேர் ஆயில் இந்த ஆயில் போட்டதுக்கு அப்புறம் நான் இதெல்லாம் ட்ரை பண்ண, வீட்லயே ஹோம் ரெமடி அந்த ஹேர் ஆயிலாம் யூஸ் பண்ண எனக்கு நிறைய hair growth இருக்கு. ஸோ இது ஒரு குரூப் சொல்லுவாங்க. பேசிக்காக இந்த hairfallனு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இன்டர்னலாக என்ன சாப்பிட்றோமோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த hairfall இருக்குன்னு சொல்லலாம். ஓகே,
ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
ஹேர் ஆயில் எதுக்கு யூஸ் பண்ணணும்னா ஒரு நரிஷ்மெண்ட்டுக்காக. ஸ்கின்ல நம்ம குளிச்சுட்டு வந்தோடனே நிறைய பேருக்கு ட்ரை ஆகுது இல்லையா? ட்ரை ஸ்கின் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னாடி எல்லாம் வந்து ஆயில் தான் அப்ளை பண்ணுவாங்க. குளிக்கிறதுக்கு நலங்கு மாவு எல்லாம் யூஸ் பண்ணுவோம், குளியல் பொடியெல்லாம், சோப் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ சோப் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப ட்ரை ஆகுது. அதுக்கப்புறம் லோஷனோ இல்லை ஆயில் அப்ளை பண்ணுற சேம் கான்செப்ட் தான் நம்ம ஸ்கேல்ப் தலையிலையும் நடக்குது. ரொம்ப ட்ரை ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறோம். இன்னொன்று, ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே ஹேர் ஃபாலிகல்ஸை நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்குது. இப்போ ஹேர் ரூட் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஆயில் அப்ளிகேஷன் மஸ்ட். இதில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, காலையில் கொஞ்ச நேரம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு உடனே ஷாம்பு போட்டுறது, நைட்டு நல்லா ஆயில் வச்சுட்டு காலையில் ஷாம்பு போட்டு ஃபுல்லாக ட்ரை ஆக்குறது. ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டே 3-4 டேஸ் வந்து 4 டேஸ் 5 டேஸ் 1 வீக் வரைக்கும் கூட அந்த தலையோடையே இருந்து அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் ஹேர் வாஷ் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே தவறு தான். நம்ம ஹேர் ஆயில் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா கோகோனட் ஆயில் பேசிக்காக பெஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆல்மண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ ஆயிலே இல்லாமல் சம் ஹேர் பேக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். விட்டமின் இ பேஸில் இருக்கக்கூடிய ஆயில் அப்ளை பண்ணலாம். ஸோ மார்னிங் அப்ளை பண்ணுறோம்னா ஒரு 1 hour கழிச்சு நம்ம நல்லா தலையை வாஷ் பண்ணிடலாம். தலை வாஷ் பண்ணுறதுக்கும் நான் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன்னா ஷாம்புக்கு பதிலாக நேச்சுரலாக நம்ம ஹோம்மேடு ஷாம்பூஸ் ரெடி பண்ணிக்கலாம். அரப்பு பொடி இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ் நிறைய இருக்கும். So herbal based hair packs அதை யூஸ் பண்ணி நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப சில்கியாக சாஃப்டாக இருக்கும். ஹேர் டென்சிட்டி குறையாம இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன சின்ன இடத்துல மட்டும் hair fall அதிகமாக இருக்கும். அது மேல் பேட்டர்ன் பால்னு சொல்லுவோம். ஜென்ஸுக்கு வந்து ஃபோர் ஹெட்ல வந்து ஷேப் டபிள்யூ ஷேப்ல இல்லை you shape, inverted you ஷேப்ல இந்த மாதிரி எல்லாம் hair fall நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த டீலோஜன் எஃப்லியம்ன்ற ஒரு கண்டிஷன் லேடிஸ்க்கு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வர ஒரு கண்டிஷன், என்ன ரீசன்னே தெரியாம hair fall ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா oil application must. So alternative days நம்ம ஆயில் அப்ளிகேஷன் பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்றது ரொம்ப பெஸ்ட். அதுவும் இப்போ நம்ம வந்து சிட்டிஸ்ல இருக்கிறோம்னும் போது நிறைய பொல்யூஷன் படுது. அப்போ ஆயிலோட சேர்ந்து அது எல்லாமே டஸ்டா மாறி அகைன் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு.
ஆயில் யூஸ் பண்ணுறதுனால hair growth இருக்குங்களா இருக்காதா?
நிச்சயமா இருக்கும். ஏன்னா அது ஒரு சர்டன் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ பிலோ ஒரு 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்காங்கன்னா ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அந்த ஆயில் மெடிக்கேட்டட் ஆயிலாக இருந்தால் இன்னும் பெஸ்ட். இன்னொன்று, நம்ம பாடியில் என்ன நியூட்ரிஷன் குறைவாக இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா, வேற மெடிசன்ஸ் நம்ம ஏதாவது எடுத்து அதோட சைடு எஃபெக்ட்னால கூட hair fall இருக்கான்றது செக் பண்ணிக்கணும்.
ஆக்சுவலாக அதுதான் இப்போ கேட்க வந்தேன். இப்போ குளிச்சுட்டு சில பேர் ஹேர் ஆயில் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாமல் ஷாம்பு போடணும். இந்த ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிஷனர் போடணும். கண்டிஷனர் போட்டு வாஷ் பண்ணிடுறாங்க. தலையை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சீரம்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் எப்படி hair fall ஆகுங்களா, இல்லை பேட்டர்ன் இதை ஃபாலோ பண்ணலாமா?
இந்த பேட்டர்ன் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் நம்ம வந்து ரொம்ப ஹரிபரியாக போயிட்டு இருக்கிறோம்னா இதை ஃபாலோ பண்ணுறாங்க. யூஸ் பண்ணுற நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் கெமிக்கல்ஸ் இல்லாமல் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஆலோவேரா, வெந்தயம் இந்த மாதிரி நேச்சுரல் ஹெர்ப்ஸை யூஸ் பண்ணோம்னா நம்ம கண்டிஷனரே தேவைப்படாது. ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா நம்ம நேச்சுரல் ஷாம்பு போடுறோம், இல்லை அரப்பு பொடி ஏதாவது போட்டு குளிக்கிறோம், இல்லை ஷீக்காய் பொடி போடுறோம். எதுவுமே இல்லைங்க, எனக்கு ஷீக்காய் பொடியெல்லாம் போட்டால் ரொம்ப ட்ரை ஆகுதுன்றவங்க கடலை பருப்பு பாசி பருப்பு அரைச்சி வச்சுட்டு அதை போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அது பண்ணதுக்கப்புறம் நம்ம இமீடியட்டாக ஒரு கண்டிஷனர் நான் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃப்ளாக்ஸ் சீட்ஸை எடுத்து பவுடர் பண்ணிட்டு எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா ஒரு ஸ்பூன் போட்டு பாயில் பண்ணோம்னா ஜெல் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஜெல்லை அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸில் வாஷ் பண்ணிட்டா போதும், அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். ஸோ நேச்சுரலாகவே எனக்கு வந்து சில்கி ஹேர் வேணும், ஹேரோட டென்சிட்டி கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கணும், கிரே ஹேர் வரக்கூடாதுன்னு சொல்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆக போகுது, பட் ஹேரோட ஹெல்த் வந்து இதில் வந்து மெயின்டைன் ஆகும்னு சொல்லலாம். இப்போ இதுலேயே நம்ம வந்து விட்டமின் இ கேப்சூல்ஸ் நிறைய பேர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். விட்டமின் இ ஆயில கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம்னாவே நேச்சுரல் கண்டிஷனர் இதுதான். நம்ம அம்மாலாம் வந்து பார்த்தோம்னா சாதம் வடித்த கஞ்சியில் வந்து தலை வந்து கழுவுவாங்க.
ஆமாம் ஆமாம், எஸ்.
ஸோ அந்த மாதிரி அதையும் வந்து நம்ம கண்டிஷனராக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
அது நீங்கள் சொல்ல மாதிரி இப்போ எக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க ஹேரில். எக் யூஸ் பண்ணுறாங்க, லெமன் யூஸ் பண்ணுறாங்க, தக்காளி. இப்போ ஃபேஸுக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணுவாங்களோ இப்போ எல்லாமே ஹேருக்குலாம் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாமே நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணலாங்களா ஹேரில்? சாஃப்ட்னஸ் வருமா உண்மையாகவே?
வரும். எக் ஒயிட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபிளாக்ஸ் சீட்ஸ் சொன்னால் அதில் கொஞ்சம் எக் ஒயிட் ஆட் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ நான்வெஜ்ஜா இல்லை வெஜிடேரியன் அந்த மாதிரின்றவங்க?
அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கலாம், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணலாம். எக் ஒயிட் வந்து ஒரு ஆப்ஷன் தான், but rich protein. So protein வந்து ஹேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
O,
ஸோ இப்போ எக் ஒயிட் யூஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல்ஸை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப நேச்சுரலாக இருக்கிறதுனால ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் ஹேருக்கு. ஒரு வேளை நம்ம அனிமிக்காக இருக்கிறோம், ஹார்மோன் ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்காத வரைக்கும் hair fall குறையாது. என்னதான் ஆயில் போடுறேன், ஹேர் பேக் போடுறேன், எனக்கு வந்து hair fall இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அப்போ ரீசன் என்ன? தைராய்டு பல வருஷமா இருந்துட்டு இருக்கும், இல்லைன்னா அனிமிக்கா இருக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ ஹீமோகுளோபின் லெவல் வந்து பார்த்தோம்னா ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து ஹேர் பேக் போடுறது என்ன பண்ணாலும் hair fall இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
என்ன மாதிரியே நிறைய பேர் வேற வேற பிராண்ட்ஸ் மாத்துறாங்க. அண்ட் காஸ்ட்லியா போனா நல்லா இருக்குமோ, hair fall ஆகாதோ, இல்லை ஒயிட் ஹேர் வராதோ, ட்ரை ஹேர் வராதோ அப்படின்னு சொல்லி போறாங்க.
ம் ம்
லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் இதற்கான சொல்யூஷன் கிடைக்குங்களா?
கண்டிப்பா. நைட்ல ரொம்ப நேரம் நம்ம கண் முழிச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம், ஹீட்னால hair fall ஆகிறது, தென் ஹார்மோன் சேஞ்சஸ்னால. ஸோ இதை கரெக்ட் பண்ணாதான் hair ஃபால்ன்றது குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னும் 2-3 மந்த்ஸ்ல எனக்கு மேரேஜ் இருக்கு, ஏதாவது பண்ணுங்க, எனக்கு ஹேர் வரணும். இது என்ன மேஜிக் பண்ண முடியாது. ஸோ அப்போ பாடியில டாக்ஸின்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ லிவர் கிளென்ஸ் பண்றதுக்கு, ஸோ கிட்னியை கிளென்ஸ் பண்ணுறது, பிளட் பியூரிஃபையர் எடுக்கணும். இதுக்கு எல்லாமே நேச்சுரல் ஹெர்ப்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஹெர்ப்ஸை வந்து நம்ம தொடர்ந்து எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா ஒரு 30 டேஸ்க்கு அப்புறம் நல்லாவே ரிசல்ட் தெரியும். இப்போ எங்க அடல்ட்ஸாக இருந்தாங்கன்னா நிறைய ஹேர் ரீக்ரோத் ஆகும். இந்த ஏஜுக்கு அப்புறம் எனக்கு ஹேர் க்ரோத்தே வராதா, 40 இயர்ஸ் வரைக்கும் நல்லாவே hair growth திரும்ப வரும். ஹேர் ஃபாலிகல்ஸில் வந்து எதுவும் ஸ்கார் வராமல் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக புதிய முடிகள் வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நம்ம தேவையான நியூட்ரிஷன் எடுக்கணும், ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுக்கணும். ஸோ அப்படி பேஸ் பண்ணி பார்க்கும்போது சித்தால நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ஹேர் ஆயில் அப்படின்னு எடுக்கும்போது இந்த ஹேர் ஆயிலோட இன்னும் கொஞ்சம் ஆயிலை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சிரட்டை தைலமோ இல்லை கந்தக சுடர் தைலம், இந்த மாதிரி தைலம் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம எந்த ரேஷியோவில் நம்ம கோகோனட் ஆயிலோ இல்லை ஆல்ரெடி வச்சிருக்கிற ஹேர் ஆயில் அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா பல மாதங்களாக இருக்குது எனக்கு வந்து சொட்டையிலேயே முடி வளருமா, அந்த புழுவெட்டுன்னு சொல்லுவாங்க, அலோபேஷியா ஏரேட்டா, ரவுண்ட் ரவுண்டாக hair fall இருக்கும். அதிலலாம் அப்ளை பண்ணால் நிச்சயமாக ஹேர் ரீக்ரோத் ஆக ஆரம்பிக்கும்.
இப்போ ஒயிட் ஹேர் வந்துருச்சு இல்லை ப்ரௌன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னால் இந்த லைஃப் ஸ்டைல்லாம் சேஞ்ச் பண்ண முடியலன்னு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக டைக்கு போயிட்டாங்க.
ம் ம்
எல்லாரும் டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா? இல்லை ரெகுலராக சில பேர் எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, மேரேஜ் வருது அப்படின்னு சொல்கிறோம், பரவாயில்ல.
ம்
பட் சில பேர்லாம் வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க டை. வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது அது ரெகுலராக அந்த கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அதனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா? அதனால இன்னும் அதிகமாக hairfall ஆகுங்களா?
hairfall ஆகிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். இப்போ இன்னைக்கு மார்க்கெட்ல எவ்வளோ ஹேர் டைஸ் வந்துருச்சு, கலர்ஸ் நிறைய வந்துட்டு, ஒயிட் ஹேரை நான் மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டை யூஸ் பண்ணுறோம். அதில் இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாமே நம்ம பாடியில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கு, ஸ்கின்ல நிறைய ஸ்போர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணாலும் உள்ள அப்சர்வ் ஆகிடும். ரொம்ப பேசிக்காக சொல்லணும்னா நமக்கு ஒரு பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தைலம் அப்ளை பண்ணுறோம், உள்ள அப்சார்ப்ஷன் நடக்குது, க்யூர் ஆகுது. இதே தான் நடக்கும். நம்ம பாடி பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறோம், இல்லை சோப் யூஸ் பண்ணுறோம், டை யூஸ் பண்ணுறோம், எதுனாலும் உள்ள அப்சார்ப்ஷன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், டாக்ஸின்ஸ் எல்லாமே பிளட்ல ஸ்ப்ரெட் ஆகிட்டு நிறைய ப்ராப்ளம் வருது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா மெர்க்குரி இருக்கும் பிளட்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம சம் ஃபுட் எடுக்கிறோம், இல்லை ஃபுட்ல பேக்கிங் பண்ணி வர மெட்டீரியல்ஸ்ல இருக்கிற அந்த மெர்க்குரிஸோ இல்லை ஹெவி மெட்டல்ஸ் ஃபுட்ல சேர்ந்துச்சுன்னா அது நம்ம பாடிக்குள்ள போகுது. அதே மாதிரி தான் டை யூஸ் பண்றதுனால எல்லாருக்குமே சைடு எஃபெக்ட் வந்துரும்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு ஓகே, சிலருக்கு வந்து நிறைய ஸ்கின் இச்சிங் வருது, கண் ஐலிட்ஸ் எல்லாமே ஸ்வெல் ஆக ஆரம்பிச்சிடும், அர்டிகேரியா மாதிரி ரேஷஸ் வர ஆரம்பிச்சிடும்.
நேச்சுரலான டை ஏதாவது இருக்குங்களா மேம்?
டைனா இன்ஸ்டண்ட்டாக போடுறோம், 5 to 10 மினிட்ஸ்ல நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. இது கெமிக்கல் பேஸ்ட். இதுவே நம்ம நேச்சுரலாக நம்ம எடுக்கிறோம்னா நமக்கு இண்டிகோ அப்படின்ற லீவ்ஸ் இருக்கு, ஹவுரி இலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது கூட நம்ம மருதாணி, திரிஃபலா, எலுமிச்சை சாறு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பேஸ்ட் மாதிரி நைட் ஓவர் நைட் நம்ம வச்சிடணும். காலையில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணணும். இது ப்ரௌனாக இருக்கும். அகைன் நெக்ஸ்ட் டேவும் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஒரு 2 டைம் நம்ம ஒரு 2 டைம்ஸ் இதை வந்து அப்ளை பண்ணிட்டே வந்தோம்னா ஹேரோட கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே,
அதே சமயம் யங் அடல்ட்ஸாக இருக்கிறோம், ஹேர் ஒயிட் ஆயிடுச்சு, இது திரும்ப பிளாக் ஆகுமானா ஆகும். ஸோ அந்த ஏஜை பொறுத்து ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்தோம்னா ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ எனக்கு ஹேர் ஃபால்லாம் ஆகலை, இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்குது, அப்பப்போ இருக்குன்னு தலையில் லைட்டாக டஸ்டான் தட்டினாலே ஒயிட் ஒயிட்டாக உதிருது.
dandruff.
டேண்ட்ரஃப்ன்றாங்க சில பேர், dandruff இல்லை ஃபங்கஸ்ன்னு சம்திங் ஏதோ சொல்கிறாங்க.
ம்
ஸ்டேஜ் அதிகமாகிடுச்சு உங்களுக்கு இச்சிங் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தலையிலலாம் வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இது எதனால்? இது நிறைய நானும் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். சில பேர் பேன் தலையில இருந்துன்னா அவங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஏறிட்டு அது கடிச்சிட்டு அந்த மாதிரி ஆயிடுதுன்றாங்க. சில பேர் தலையணை உரையெல்லாம் மாற்றுங்க, பெட்ஷீட்டை மாற்றுங்க, சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் நான் ஹைஜீனிக்காக தான் இருக்கேன். பட் ஆனால் எதனால் எனக்கு வந்ததுன்னு இப்போ வரைக்கும் தெரியல.
dandruff பேசிக்காக எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகும்போது வருது இந்த ப்ராப்ளம். ஸோ ஸ்கேல்ப் ட்ரை ஆகுதுன்னா ஸோ அப்போ ஆயிலை நம்ம அப்ளை பண்ணணும். இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வரும். சோரியாசிஸ் கண்டிஷன்லேயும் இந்த மாதிரி செதில் செதிலாக உதிர ஆரம்பிக்கும். சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா இனிஷியலாக வந்து அது dandruff தான் நினைப்பாங்க. ஸோ கொஞ்ச நாள் ஆக ஆக நிறைய ஃப்ளேக்ஸ் மாதிரி மீன் செதில் மாதிரி உதிர ஆரம்பிக்கும் போது அது வந்து சோரியாசிஸ் அப்படின்ட்டு. சில dandruff இருக்குன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுவாங்க. dandruff shampoos நான் யூஸ் பண்ணுறேன், ஆல்ரெடி நம்ம ஸ்கேல்ப் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதில் ஒரு கெமிக்கலை அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணோம்னா அது ஒரு டெம்பரரி சொல்யூஷனாக தான் இருக்கும். ஸோ பர்மனெண்ட்டாக நம்ம க்யூர் ஆகணும்னா தலையை எப்பவுமே நம்ம நீட்டாக வச்சுக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற டவல், பில்லோ கவர்ஸ், பெட்ஷீட்ஸ் இது எல்லாமே நம்ம மட்டும் செப்பரேட்டாக வச்சுக்கணும். அடுத்தவங்களுக்கு கொடுக்காம இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து கோகோனட் ஆயிலை வீக்லி 2 டைம்ஸ் அதில் வந்து வேப்ப இலை, வேப்பம் பூ கிடைச்சா கூட ஓகே. ஸோ அதை போட்டு மருதாணி இலைகள்லாம் போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த ஆயிலை ஜென்டலாக மசாஜ் பண்ணிட்டு வீக்லி 2 டைம்ஸ் குளிக்கலாம். இது முக்கியமாக என்னன்னா மிளகு, பெப்பர் பவுடர். ஸோ ஆயில் அந்த பெப்பர் பவுடர் மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிட்டே வந்தோம்னா எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ dandruff இல்லாமல் இருக்கும்.
ஹெல்த்தியான ஹேருக்கு இன்டேக்காக ஃபுட்டாக நம்ம ஏதாவது ஃப்ரூட்ஸ், இந்த வெஜிடபிள்ஸ் ஏதாவது ஒரு நாள் சொல்கிறீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
நிச்சயமா. இப்போ ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இப்போ சீசனில் வந்து மேங்கோ கிடைக்குதுன்னா மேங்கோ தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் முக்கியமாக ஹேர் க்ரோத்துக்கு பப்பாயா நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பப்பாயால நிறைய மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் இருக்குது. யாரும் அது சாப்பிட்றதுல பப்பாயால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாதுளை, கொய்யா, நம்மளுடைய ஆம்லா, நெல்லிக்காய் பெஸ்ட். இப்போ ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எந்த ஹேர் ஆயிலாக இருந்தாலும் அது ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம நெல்லிக்காய் இருக்கும். ஸோ அதனால் டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது, டேட்ஸ், அதுக்கப்புறம் நட்ஸ். நட்ஸில் முக்கியமாக இந்த வேர்க்கடலை, கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, இது எல்லாமே ஃபுட்டில் வந்து நிறைய சேர்த்து சாப்பிட்டுக்கணும். அப்போ பேசிக்காக வந்து பார்த்தோம்னா iron, calcium, copper and zinc இது நாலுமே மேஜராக நம்ம ஹேர் க்ரோத்துக்கு இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். இது எல்லாமே தேடி தேடி சாப்பிடணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சுண்டைக்காய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுண்டைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய் அதை குக் பண்ணி சாப்பிட்றது
நீங்கள் சொல்கிறது எல்லாமே துவர்ப்பான சுவை கொண்ட காய்கறிகளாக சொல்கிறீங்க நீங்கள்.
கண்டிப்பா. அதுல துவர்ப்பும் இருக்கும், அதிகமாக அயன் இருக்கும். ஸோ அயன் சப்ளிமெண்ட் நம்ம பாடிக்குள்ளே போக போக நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
பட் நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் தானே. துவர்ப்புனாலே மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவாங்க.
அவாய்ட் பண்ணுறது. எப்போ நம்ம துவர்ப்பு அதிகமாக எடுத்துக்கிறோமோ ஹேர் ஃபால்லேருந்து நம்ம பாடியில் இருக்க எல்லா ப்ராப்ளம்ஸும் கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். ட்ரை ஸ்கின் நிறைய பேருக்கு இருக்கும், பிளட் டாக்ஸின்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி துவர்ப்பாக இருக்கக்கூடிய பொருள் எடுத்தோம்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கீங்க. மேக்ஸிமம் இதை நான் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன்.
Okay, thank you.
Thank you, thank you so much doctor.